நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தோணுன ஒரு விஷயத்த உங்களாட்டையும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது என்ன அப்படின்னா, நம்ம நம்ம கூட இருக்கவங்களும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ இல்லை நம்மளோ கூட அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னன்னா, ரொம்ப போர் அடிக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை அதிக அளவில் பயன்படுத்துகிறோம் இப்போல்லாம். இப்போ நமக்கு ஒரு டென் மினிட்ஸ் வீடியோ பார்க்க சொல்கிறாங்க, ஒரு டாஸ்க்னு வச்சுக்கோமே. அந்த வீடியோவில் வந்து ஒரே சீனை திரும்ப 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 வருது. ஒரு நகைச்சுவை காட்சியோ இல்லை ஏதோ ஏதோ ஒன்று. நகைச்சுவை ஒரு வாட்டி சிரிக்கலாம், ரெண்டு வாட்டி சிரிக்கலாம், அதே தொடர்ச்சியாக பண்ண முடியாது. இல்லை ஏதோ ஒரு காட்சி காமிக்கப்படுதுன்னா முதல் தடவை பார்க்கும்போது நமக்கு அது ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் தொடர்ச்சியாக அது பண்ணுமா? பண்ணாது, வெறுப்பு தான் வரும். ஏன் அப்படின்னா ரிப்பிட்டேட்டிவாக ஒரு விஷயம் நடக்கும்போது அது அப்படி தான் இருக்கும். அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையில எல்லாருமே காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் வந்து தூங்குறோம், இதுக்கிடையில ஃபோன் நோண்டுறோம், பார்த்து ரீல்ஸு திரும்பி பார்க்குறோம், பார்த்து செஞ்ச விஷயத்தையே திரும்பி செய்கிறோம். இப்படி தூங்கும்போது கண்டிப்பாக போர் அடிக்க தான் செய்யும். இதுக்கு நம்ம லைஃபுக்குள்ளே புதுசாக ஒரு சீனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். படத்தில் வர மாதிரி அடுத்தடுத்த காட்சிகளை புதுசு புதுசாக காட்டுற மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து புதுசு புதுசான காட்சிகளை நம்ம அறிமுகப்படுத்தணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, புத்தகம் வாசிக்கக்கூடியவங்களா இருந்தால் அந்த விருப்பம் இருந்துச்சுன்னா புத்தகங்கள் வாசிக்கலாம், புது புது புத்தகங்கள் பா வாசிக்கலாம். அப்படி இல்லைன்னா புதுசாக ஏதோ ஒரு படம் நல்லா இருக்கு, நிறைவாக இருக்கும் அப்படின்னா முழு படமாக பார்க்கணும், சின்ன சின்ன ரீல்ஸாக பார்க்காம நம்மளா தேடி அந்த விஷயத்த பண்ணணும். இல்லாட்டினா ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ பேசலாம். இவங்களால தான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு புதுசாக ஒரு இடத்துக்கு போங்க. பக்கத்தில் இருக்க நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு இடத்துக்கு போங்க. அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு நண்பர், ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கிற நண்பரோ இல்லை புதுசாக ஒரு நண்பரோ நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. இந்த மாதிரி பேசுறது மூலமாக நம்ம இந்த போர் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம், நம்மளுக்கு போர் அடிக்குன்ற விஷயத்த அவாய்ட் பண்ணலாம். நான் இதெல்லாம் செய்கிறேன், அது மூலயமா எனக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்கள்.